சில சமயங்கள்ல நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு இருக்க சில விஷயங்கள் எல்லாம் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஏற்கனவே அப்படியே நடந்த மாதிரியே இருக்கே அப்படின்னு யோசிச்சு பார்த்திருப்பீங்க. அப்படி யோசிச்சிருந்தீங்கன்னா அதற்கான பதில் இந்த காணொளியில இருக்கு. ஒரு கணவன் மனைவி மேலையும் ஒரு மனைவி கணவன் மேலையும் எப்படி அன்பு வச்சிருக்கணும் அப்படின்றதுக்கான பதிலும் இந்த காணொளியில இருக்கு. இந்த நவீன காலத்துல ஒருத்தர்கிட்ட கைபேசி மூலமா பேசிக்கிறோம், பாத்துக்கிறோம். ஆனா ராமாயண காலத்திலேயே அப்படி நடந்திருக்குன்னு சொன்னா நம்ப முடியுமா? பொருளாதார ரீதியா நம்ம ஏன் இப்படி இருக்கோம், மத்தவங்களை விட நம்ம ஏன் பின்தங்கி இருக்கோம் அப்படின்னு கண்டிப்பா நினைச்சிருப்போம். முன்னேறி வரணும்னு துடிச்சிருப்போம். அப்படி நினைக்கிறவங்களுக்கு இந்த காணொளியில பதில் இருக்கு. ஏதோ ஒரு சின்ன பொருள்னு நினைப்போம். ஆனா ஒரு சின்ன பொருள் ராமாயணத்துல எவ்வளவு முக்கியமான நிகழ்வுகளை நடத்திருக்கு தெரியுமா? இந்த கேள்விகள் எல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாவும் வித்தியாசமாவும் இருக்குல்ல. இதற்கான பதில்களும் வியப்பூட்டுற விதமா தான் இருக்கும். அதனால இந்த காணொளிய ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ராவணன் சீதைய கடத்திட்டு போனாரு. அதுக்கப்புறம் சீதை இலங்கையில அசோகவனத்துலதான் இருந்தாங்க. சீதைய காணோமேன்னு ராமன் தவிச்சு போனாரு. நிறைய இடத்துல தேடி பார்த்தாரு, சீதை எங்கேயுமே காணோம். அதுக்கப்புறமா ரிஷ்யமுக பர்வதத்துல வந்து சுக்ரீவனுடைய நட்பு கிடைச்சதுனால அனுமனுடைய உதவி கிடைச்சது. சுக்ரீவன் தன்னுடைய படைகளை நான்கு திசையா பிரிச்சு அனுப்பிச்சு வச்சாரு சீதையை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக. அந்த சமயத்துல அனுமன் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டாரு. அப்போ ராமன் அனுமனை கூப்பிட்டு சொல்றாரு, அஞ்சனை மகனே, நீங்க போற திசையில சீதைய பாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஆனா நீங்க சீதை முன்னாடி போய் நின்னு நீங்க ராமருடைய தூதுவன் அப்படின்னு சொன்னா சீதை அதை நம்புறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவுதான். அதனால நான் உங்களுக்கு ஒரு கணையாழிய கொடுக்கறேன். கணையாழி அப்படின்னா கையில அணியக்கூடிய மோதிரம். இந்த மோதிரத்தை காட்டுங்க, கண்டிப்பா அது நான் கொடுத்த மோதிரம் அப்படின்னு சீதைக்கு நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லி தான் கிட்ட இருக்கக்கூடிய கணையாழிய அனுமன்ட்ட கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. அப்படி என்னதான் இருக்கு அந்த கணையாழியில அப்படின்னு யோசிச்சுட்டே அனுமன் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. நெடுந்தூரம் தேடி அலைஞ்சு கடைசியில ஒரு வழியா அசோகவனத்துக்கே வந்துட்டாரு. அரக்கிகள் சூழ்ந்த அந்த இடத்துல தாமரை இலையில ஒட்டாத தண்ணீர் மாதிரி சீதை தெய்வீகமா தெரிஞ்சாங்க. ராமன் சொல்லிவிட்ட சில அடையாளங்களை வச்சு பாக்குறப்போ அது சீதை தான் அப்படின்னு அனுமனுக்கு தோணுச்சு. இருந்தாலும் அதை உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அப்பதான் விபீஷ்ணனின் மகளான திரிசடை சீதை பக்கத்திலேயே அமர்ந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படியாவது ராமன் இங்க வந்து உங்களை மீட்டு ராவணனை வீழ்த்தி கூட்டிட்டு போயிருவாரு அப்படின்னு சீதைக்கு மன தைரியத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வார்த்தைகளை கேட்ட அனுமனுக்கு ரொம்பவே உறுதியாயிருச்சு, இங்க இருக்கிறது சீதை தான் அப்படின்னு. அவருக்கு ரொம்பவே சந்தோஷம். எப்படியாவது இங்க இருந்து சீதையை நம்ம மீட்டுட்டு போயிடணும் அப்படின்னு ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருந்தாரு. திரிசடை இங்க இருந்து கிளம்பட்டும், அதுக்கப்புறமா நம்ம போய் சீதைய பார்ப்போம், விஷயத்த சொல்லுவோம், இலங்கையில இருந்து சீதைய மீட்டுட்டு போவோம் அப்படின்னு காத்துட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்திலேயே திரிசடை அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இத பார்த்த அனுமன் இதுதான் சரியான சமயம் அப்படின்னு உணர்ந்து சீதை முன்னாடி வந்து வணங்கி நிக்கிறாரு. நெடு நாட்களா ராவணனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருந்த சீதையால தான் முன்னாடி வந்து நிக்கிறது யாரா இருந்தாலும் சந்தேக பார்வையிலேயே பார்த்தாங்க. அதனால அனுமன் தன் முன்னாடி வந்து நின்னாலும் இது ராவணனுடைய சித்து விளையாட்டுக்குள் ஒன்றாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. சீதையுடைய சந்தேக சாயல உணர்ந்த அனுமன் தன்னுடைய பெயரையும் தன்னுடைய குல கோத்திர விவரங்களையும் சொல்றாரு. ஆனாலும் சீதைக்கு நம்பிக்கை வரல. அம்மா, நான் ராமனுடைய தூதுவன், ராமனுடைய பக்தன் அப்படின்னு சொல்றாரு. அப்பையும் சீதைக்கு நம்பிக்கை வரல. கடைசியில அனுமன் தன் கையில இருக்கக்கூடிய ராமன் கொடுத்து அனுப்பிய கணையாழிய காட்டுறாரு. அனுமன் கையில இருந்த கணையாழிய பார்த்த சீதையுடைய முகம் அப்படியே பரவசத்துல மாறுச்சு. ஆமாங்க, தன் உயிருக்கு உயிரான கணவனையும் தன் அத்தனை சொந்தங்களையும் விட்டுட்டு ராவணனுடைய பிடியில சிறைப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு கைதியா பல நாட்கள் சிறைவாசம் வாழ்ந்த சீதையுடைய மனசு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திக்கற்றவனுக்கு ஏதோ ஒளி கிடைச்ச மாதிரி அந்த மோதிரத்தை பார்த்த சீதையுடைய மனசு அந்த நொடி துக்கம் துயரம் எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு கண்கள்ல இருந்து தானாவே ஆனந்த கண்ணீர் வந்தது. இதுக்கப்புறம் சீதைக்கு எப்படி சந்தேகம் வரும்? அனுமன் மேல நம்பிக்கை தான் வந்துச்சு. அனுமன் அப்படியே சீதை முன்னால அமர்ந்து அந்த மோதிரத்தை சீதை கையில கொடுக்கிறாரு. இதுக்காகவே காத்திருந்த சீதை ஏதோ ராமரே தன் கிட்ட வந்த மாதிரி உணர்ந்து சீதை அந்த கணையாழிய உத்து பாக்குறாங்க. சந்தோஷத்துல துள்ளி குதிச்ச சீதையுடைய மனம் அப்படியே மாறுச்சு. ஆமாங்க, இப்போ சோகத்துல மூழ்கிருச்சு. மனம் மாறினா முகம் காட்டி கொடுக்காம இருக்குமா என்ன? சீதை முகம் அதற்கான பதில தந்தது. இத பார்த்த அனுமன் சந்தேகத்துல கேக்குறாரு, உங்க முகம் சோகத்துல இருக்கே, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கவும் அதுக்கு சீதை, அஞ்சனை மகனே, இந்த கணையாழிய ராமர் கையில இருந்து கழட்டி கொடுத்தாரா இல்ல இடுப்புல முடிஞ்சு வச்சிருந்தத அவிழ்த்து உங்ககிட்ட கொடுத்தாரா அப்படின்னு கேக்குறாங்க. அனுமன் சொல்றாரு, ராமன் இடுப்புல முடிஞ்சு வச்சிருந்த கணையாழியதான் என்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லவும் சீதை அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அனுமனுக்கு ஒண்ணும் புரியல. அம்மா, என்ன நடந்தது, எதற்காக நீங்க இப்படி அழுகுறீங்க அப்படின்னு கேட்கவும் சீதை சொல்றாங்க, இந்த கணையாழி அவருடைய விரலுக்கு ரொம்பவே பொருத்தமா இருக்கும். என்னைய பார்க்காத துயரத்தினால அவரு சரியான நேரத்துல உணவருந்தாம வருத்தத்திலேயே இருந்து உடல் மெலிந்து போனதுனாலதான் அவருக்கு இந்த கணையாழி கையில பொருந்தாம நழுவி விழுந்துட்டே இருந்திருக்கு. அதனாலதான் அவரு கையில அணியாம இடுப்புல முடிஞ்சு வச்சிருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அனுமனுக்கு இதை கேட்கவும் ஒரே ஆச்சரியம். நான் ராமன் கூட இவ்ளோ நாள் இருந்தேன், அவரு மெலிந்ததுனாலதான் அவருடைய கணையாழிய இடுப்புல முடிஞ்சு வச்சிருந்தாரு அப்படின்னு நான் யோசிக்க கூட இல்ல. ஆனா சீதை இவ்ளோ மைல்கள் தள்ளி இருந்தும் தன்னுடைய கணவரின் நிலைமைய சரியான முறையில எப்படி சொல்றாங்க அப்படின்னு ஆச்சரியப்பட்டாரு. அந்த கணையாழிய பாத்துக்கிட்டே சீதை அனுமன்ட்ட சொல்றாங்க, இந்த கணையாழி என்னுடைய தந்தையான ஜனகர் எங்க திருமண தன்னைக்கு ராமருக்கு கொடுத்தாரு. திருமணமான கொஞ்ச நாள்கள்ல எனக்கும் ராமருக்கும் சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரப்போ நான் அவர் கூட பேசாம இருப்பேன். அப்போ ராமர் என்னை எப்படியாவது பேச வைக்கணும்ன்றதுக்காக தான் கைவிரல்ல இருக்கக்கூடிய இந்த கணையாழிய எடுத்து கீழே போட்டுட்டு கணையாழிய காணோமே அப்படின்னு சொல்லுவாரு. நானும் தேடி எடுத்து கொடுப்பேன். இப்படிதான் சின்ன சின்ன விஷயங்களை நாங்க சண்டை போட்டா கூட இந்த கணையாழி மூலமா நாங்க சேர்ந்துக்குவோம் அப்படின்னு அவங்களுக்குள்ள நடந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை பத்தி அனுமன் கிட்ட சீதை பகிர்ந்துகிட்டாங்க. அனுமனும் சீதைய ராவணன் கடத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்னெல்லாம் நடந்ததோ அது எல்லாத்தையும் சொன்னாரு. உதாரணத்துக்கு ஜடாயுடைய இறப்பு, சபரியுடைய சந்திப்பு, சுக்ரீவனுடைய நட்பு, வாலியுடைய இறப்பு, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறப்போ சீதை ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த கதைகள் எல்லாத்தையும் நீங்களும் ஆர்வமா கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல ராமாயணத்துக்குன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு, அதை போய் கண்டிப்பா பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அனுமன் எல்லாமே சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமும் சீதை அந்த கணையாழியவே விடாம பாத்துட்டே இருந்தாங்க. அப்பதான் அனுமன் கேக்குறாரு, அம்மா இந்த கணையாழியில ராமனுடைய முகமா தெரியுது அப்படின்னு கேக்குறாரு. ஆமாங்க, அந்த மோதிரத்துல ராமர் தான் தெரிஞ்சாரு. அது சீதையோடைய கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கு சீதை சொல்றாங்க, இது எனக்கும் ராமருக்கும் என்னுடைய தந்தைக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரகசியம் என்னன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால அந்த கதைய தொடர்ந்து கேளுங்க. வாங்க அந்த ரகசியம் என்னன்னு பார்க்கலாம். சில ஆண்டுகளுக்கு முன்னால் ராஜ ரிஷியான மிதிலையுடைய அரசர் ஜனகர் மகா யாகம் ஒண்ணு நடத்தினார். அந்த யாகத்துல நிறைய ஞானிகள் கலந்துகிட்டாங்க. ஜனகருடைய நோக்கமே அந்த ஞானிகள் கூட்டத்துல இருந்து தனக்கான குருவை எப்படியாவது தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு தான். தனக்கான குரு ஞானிகளுக்கெல்லாம் ஞானியா பிரம்ம ஞானியா இருக்கணும் அப்படின்னு சாதுரியமா செயல் புரிஞ்சாரு. அந்த யாகத்துக்கு ஆயிரம் பசுக்களை கொண்டு வந்தாரு.
ஞானிகள் குழுமத்துல யாரு மிக சிறந்த பிரம்ம ஞானியோ அவரு இந்த ஆயிரம் பசுக்களையும் கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஞானிகள் கூட்டத்துல இருந்து ஒருத்தர் எழுந்தார். அவருடைய பெயர் யாக்ஞவல்கியர். அவரு தன்னுடைய சீடர்களை கூப்பிட்டு சொல்றார், இந்த பசுக்களை எல்லாத்தையும் ஓட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் அந்த அரங்கத்துல இருந்த மத்த எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், குழப்பம், கோபம். நம்மளை விட மிக சிறந்த பிரம்ம ஞானியா இவரு, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு ஒரே சலசலப்பா இருந்தது. அப்போ அந்த அரங்கத்துல சிற்றரசனான மித்ரன் அவரால கோபத்தை கட்டுப்படுத்த முடியல. எழுந்து கேக்குறாரு, மத்தவங்களை விட நீ எப்படி பிரம்ம ஞானி ஆக முடியும் அப்படின்னு கேக்குறாரு. யாக்ஞவல்கியர் சொல்றாரு, நான் தான் சிறந்த பிரம்ம ஞானின்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்கவும் மித்ரன் கேக்குறாரு, அப்புறம் பசுக்கள் எல்லாம் ஓட்டிட்டு போறீங்க அப்படின்னு கேட்கவும் யாக்ஞவல்கியர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, எந்த ஞானியாவது நானே சிறந்த ஞானி அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்படி செஞ்சா ஒரு ஞானியே கிடையாது. ஆனா இந்த கூட்டத்துல உள்ள யாரும் முன்னாடி வந்து நான் தான் சிறந்த பிரம்ம ஞானின்னு சொல்ல போறதே கிடையாது அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு மித்ரன் கேட்கவும் யாக்ஞவல்கியர் சொல்றாரு, என்னுடைய யாகசாலைக்கு பசுக்கள் வேணும், அதனாலதான் ஓட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னதை கேட்ட ஜனக மகாராஜா யாக்ஞவல்கியர் தான் தன்னுடைய குரு அப்படின்னு தீர்மானிச்சு அதை பார்த்துட்டு மௌனமா இருந்தாரு. யாக்ஞவல்கியர் சபையோர்ட்ட இருந்து விடை பெற்றுட்டு போகும்போது கார்கி அப்படின்ற ஒரு பெண் துறவி முன்னாடி வந்து சொல்றாங்க, நான் கேட்கக்கூடிய ஆயிரம் கேள்விகளுக்கு நீங்க பதில் சொன்னா மட்டும்தான் இந்த ஆயிரம் பசுக்களையும் நீங்க ஓட்டிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லவும் யாக்ஞவல்கியரும் ஆமோதிக்கிறாரு. பூமி எதனால் நிரம்பியது அப்படின்னு கேட்கவும் யாக்ஞவல்கியர் நீரால் அப்படின்னு சொன்னாரு. நீர் எதனால் நிரம்பியது? காற்றால். காற்று எதனால் நிரம்பியது? ஆகாயத்தால். ஆகாயம் எதனால் நிரம்பியது? சூரியனால். சூரியன் எதனால் நிரம்பியது? நட்சத்திரத்தால். இப்படியே ஆயிரம் கேள்விகளுக்கும் பதில் சொல்லி கடைசியில அனைத்தும் பிரம்மத்திடமே அப்படின்னு முடிச்சிட்டார். இத பார்க்கவும் அங்க இருக்கக்கூடிய அத்தனை ஞானிகளும் யாக்ஞவல்கியருடைய ஞானத்தை பார்த்து மெச்சி போயிட்டாங்க. ஞானிகள் மட்டும் மெச்சி போகல, அங்க இருக்கக்கூடிய சிற்றரசனான மித்ரனுடைய மகளான மைத்ரேயையும் மெய் சிலிர்த்து போயிட்டாங்க. தன்னுடைய தந்தைகிட்ட சொல்றாங்க, தந்தையே, யாக்ஞவல்கியருடைய ஞானம் என்ன ரொம்பவே ஈர்த்துருச்சு, அதனால நான் அவருடைய சிஷ்யையா சேரணும் அப்படின்னு தன்னுடைய ஆசைய சொல்றாங்க. இத கேட்கவும் மித்ரன் சொல்றாரு, ஒரு ஆண் மகன்கிட்ட ஒரு பெண் திருமணமாகாம சிஷ்யையா இருக்க முடியாது, அதனால நீ அவரை திருமணம் செஞ்சு அவருக்கு பணிவிடை செஞ்சு உனக்கு வேணுங்கிற ஞானத்தை பெற்றுக்கோ அப்படின்னு சொன்னாரு. மைத்ரேயையும் யாக்ஞவல்கியரை திருமணம் செஞ்சுக்க ஒத்துக்கிறாங்க. அதனால அந்த அரங்கத்திலிருந்து கிளம்பும் போது யாக்ஞவல்கியர் தானமா ஆயிரம் பசுக்களையும் தன்னுடைய சிஷ்யனா ஜனகரையும் தன்னுடைய துணைவியா மைத்ரேயையும் பெற்றுக்கிட்டு போனாரு. காலங்கள் உருண்டோடது. ஜனக மகாராஜா யாக்ஞவல்கியர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கற்று தேர்ந்துகிட்டாரு.
ஜனகரை சோதிக்கணும்னு முடிவு பண்ண யாக்ஞவல்கியர் தன்னுடைய யோக பலத்தால மிதிலையே தீப்பிடிச்சு எரிய வச்சாரு. அந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாரும் தங்களுடைய உடைமைகளை காப்பாத்திக்கிறதுக்காக அங்கேயும் இங்கேயும் ஆரவாரமா போயிட்டு இருந்தாங்க. ஆனா ஜனகர் மட்டும் அமைதியா அமர்ந்திருந்தாரு. இத பார்த்த யாக்ஞவல்லர் கேக்குறாரு, உன்னுடைய தேசமே எரியுது, ஆனா ராஜாவான நீ இங்க எப்படி அமைதியா இருக்க அப்படின்னு கேட்கவும் ஜனகர் சொல்றாரு, இந்த பிரபஞ்சத்துல நடக்கிற எல்லாமே பிரம்மத்திடம் முடிவானதுதான். என்னுடைய சரீரமே இங்க நிரந்தரம் கிடையாது, இதுல தேசமாவது பதவியாவது அப்படின்னு ஜனகர் சொல்லவும் யாக்ஞவல்லர் மெய் சிலிர்த்து போயிட்டாரு. இதுக்கப்புறம் தான் குருனா யாக்ஞவல்கியர், சிஷ்யன்னா ஜனகர் அப்படின்ற வாக்கியம் யுகங்கள் யுகங்களா கடந்து வருது. யாக்ஞவல்கியர் சொல்றாரு, நான் எல்லாத்தையும் துறந்து சன்னியாசம் போக போறேன் அப்படின்னு சொல்லவும் ஜனகருக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஆத்ம சிஷ்யனான ஜனகருக்கு பரிசா ஒரு கணையாழிய கொடுத்து சொல்றாரு, என்னுடைய நினைவு எப்பெல்லாம் வருதோ அப்போ நீ இந்த கணையாளிய பாரு, நான் அதுல தெரிவேன் அப்படின்னு சொன்னாரு. அத சந்தோஷமா வாங்கிட்ட ஜனகர் சொல்றாரு, குருவே, இந்த கணையாழியில யாரு நினைச்சு பாக்குறோமோ அவங்க அதுல தெரியட்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாரு. யாக்ஞவல்கியரும் தன்னுடைய யோக பலத்தால அதுவே நடக்கட்டும் அப்படின்னு சொன்னாரு. இந்த கணையாழியதான் ராமர் சீதை திருமணத்தப்போ ஜனக மகாராஜா ராமருக்கு கொடுத்தாரு. அந்த கணையாழியதான் ராமர் அனுமன் கிட்ட கொடுத்து அனுப்புனாரு. அனுமன் சீதை கிட்ட காட்டவும் சீதை ரொம்ப ஆவலோட வாங்கி பார்த்தாங்க. இப்போ தெரியுதா அந்த கணையாழியோடைய ரகசியம் என்னன்னு? சீதை தன்னுடைய கணவரான ராமரை நினைச்சு பார்த்ததுனால அந்த கணையாழியில ராமருடைய முகம் தெரிஞ்சது. காலங்கள் உருண்டோடுது. ராமருக்கும் ராவணனுக்கும் போர் நடந்து ராமன் ரொம்ப சிரமப்பட்டு சீதைய மீட்டுட்டு வராரு. வர வழியில பரத்வாஜ முனிவரை பாக்குறாங்க. பரத்வாஜ முனிவர் தன்னுடைய ஆசிரமத்திலேயே அன்னைக்கு இரவு தங்கி உணவருந்திட்டு போகணும் அப்படின்னு ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டாரு. ராமரால மறுக்க முடியல, சரின்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனா அவர் மனசுக்குள்ள ஒரே குழப்பம் என்னன்னா, அவருடைய சகோதரனான பரதன் சொல்லியிருப்பார், ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள நீங்க வரலன்னா நான் தீ குளிச்சு இறந்து போயிருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை எப்படியாவது தடுத்தாகணுமே, அதுக்கு என்ன பண்றது? அனுமனை அனுப்பலாமா? ஆனா பரதனுக்கு அனுமனை தெரியாதே, என்ன செய்யறதுன்னு யோசிச்ச ராமருக்கு ஒரு யோசனை வந்தது. சீதைக்கு அடையாளத்துக்காக கொடுத்து அனுப்பிய அதே கணையாளிய இப்ப அனுமன் பரதன் கிட்ட தூதுவனா போறதுக்கும் கொடுத்து அனுப்புறாரு. அனுமனும் அந்த கணையாழிய ரொம்ப பத்திரமா எடுத்துட்டு போறாரு. பரதனை சந்திக்கிறாரு. அதே மாதிரிதான் பரதன் முதல்ல அனுமன் ராமனுடைய தூதன் அப்படின்னு நம்பவே இல்லை. கணையாழிய காட்டின அடுத்த நொடி நம்பிட்டாரு. அனுமனும் ராமர் வரதுக்கு இன்னும் ஓரிரு தினங்கள் ஆகும், தாமதமாகலாம் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து ராமர் கிட்ட சேர்ந்துகிட்டாரு. அன்னைக்கு இரவு பரத்வாஜ முனிவருடைய ஆசிரமத்துல தங்குறாங்க, உணவருந்துறாங்க. மறுநாள் காலையில கிளம்பி அயோத்திக்கு போறாங்க. காலங்கள் உருண்டோடுது. கிட்டத்தட்ட ராமர் சீதைக்கு லவ குசர்னு இரண்டு மகன்கள் பிறந்து அவங்களும் வளர்ந்து ஆளாகி ராமர் அவங்களுக்கு பட்டாபிஷேகமும் நடத்தி வச்சுட்டாரு. ராமர் இப்போதான் சரயு நதியில மூழ்கி தன்னோட ராம அவதாரத்தை முடிச்சு வைகுந்தம் போகணும் அப்படின்னு முடிவெடுத்தார். ஆனா யம தர்மராஜாவால ராமரை நெருங்கவே முடியல. எப்படி முடியும்? அனுமன் ராமனுக்கு காவலா இருந்துட்டே இருக்கிறதுனால யம தர்மராஜாவால கூட ராமனை நெருங்கவே முடியல. அதுக்கு ராமரே ஒரு யுக்தி பண்றாரு. அனுமனை கூட்டிட்டு சரயு நதிக்கு போறாரு. நதிக்கரையில ரெண்டு பேரும் நடந்துட்டு இருக்காங்க. அப்போ தன் கையில இருக்கக்கூடிய கணையாழிய கழட்டி நழுவ விடுறாரு. அது தற்செயலா நடந்தது கிடையாது, திட்டமிட்டு நடக்க வச்சதுதான். இத பார்த்த அனுமன், நான் போய் இந்த மோதிரத்தை எப்படியாவது எடுத்துட்டு வரேன் அப்படின்னு குளத்து நீர்ல மூழ்கிறாரு. மோதிரம் உருண்டு உருண்டு போகுது. அனுமனும் போறாரு. கடைசியில நாகலோகத்துக்கே போயிட்டாரு. இதுதான் சரியான சமயம்னு முடிவு பண்ணி ராமரும் சரயு நதியில மூழ்கி ராம அவதாரத்தை முடிச்சிட்டு வைகுந்தத்துக்கு போயிட்டாரு. நாகலோகத்துக்கு போன அனுமனை பார்த்த நாகராஜன் கலகலன்னு சிரிச்சுட்டே அனுமனை வரவேற்கிறாரு. மோதிரத்தை தேடி வந்தாயா அனுமா? அதோ அங்க போய் இந்த பேழையில பாரு, அங்கதான் ராமருடைய மோதிரம் இருக்கு, போய் எடுத்துக்கோ அப்படின்னு நாகராஜன் சொல்லவும் அனுமனும் சீக்கிரமா அந்த பகுதிக்குள்ள போறாரு. போன அனுமனுக்கு ஒரே ஆச்சரியம், அதிர்ச்சி. ஆமாங்க, அங்க ஒரு மோதிரம் இல்ல, அதே மாதிரி நிறைய மோதிரங்கள் இருந்தது. அனுமனுக்கு ஒண்ணும் புரியல, இதுல எது ராமருடைய மோதிரம் அப்படின்னு குழப்பத்துல நிக்கிறாரு. நாகராஜனை கூப்பிட்டு கேக்குறாரு, இதுல எது ராமருடைய மோதிரம்னு. இதுக்கு நாகராஜன், மாறி மாறி வரக்கூடிய யுகங்கள்ல ராம அவதாரம் மறுபடியும் மறுபடியும் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதோ அங்க இருக்கக்கூடிய பேழையில பாரு, எண்ணற்ற மோதிரங்கள் இருக்கு. ஒவ்வொரு மோதிரமும் ஒவ்வொரு ராம அவதாரத்தின் போதும் ராமன் அணிஞ்சுக்கிட்டதுதான். நீ தேடி வந்த மோதிரம் இதுல எங்க இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லவும் அனுமனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அதிர்ச்சி ஆயிட்டாரு. ராமர் விண்ணுலகத்துக்கு போறதுக்காக இப்படி ஒரு யுக்திய பண்ணிக்கிட்டாரே அப்படின்னு வேதனைப்பட்டாரு. ராமரையும் சீதையையும் சேர்த்து வச்ச இந்த கணையாழி, பரதனுக்கு பாதுகாப்பா இருந்த இந்த கணையாழி என்னைய பிரிக்கிறதுக்காக பயன்பட்டுருச்சே அப்படின்னு ரொம்பவே நொந்துகிட்டாரு. பாத்தீங்களா, மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறது எவ்வளவு உண்மையா இருக்கு. நான்கு யுகங்கள் இருக்கு. கிருத யுகம், திரேத யுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்போ நம்ம கலியுகத்துல இருக்கோம். இந்த கலியுகம் முடியவும் மறுபடியும் கிருத யுகம் வரும். இப்படியே யுகங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்கிறப்போ ராமரும் மறுபடியும் அவதாரம் எடுப்பாரு, அனுமனும் இங்க வருவாரு. அதனாலதான் நமக்கு நடக்கிற சில விஷயங்கள்லாம் ஏற்கனவே நடந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கு. கணையாழின்றது ஒரு சின்ன பொருள்னு நினைச்சோம், ஆனா அதனுடைய முக்கியத்துவம் எவ்வளவு பெருசுல. சீதைக்கு நம்பிக்கை கொடுத்தது, பரதனுடைய உயிரை காப்பாத்துனது, ராம அவதாரத்தை முடிச்சதுன்னு சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு கைபேசி இவ்வளவு நவீன தொழில்நுட்பங்கள்லாம் வந்து செய்ய வேண்டிய வேலைய அந்த காலத்துல கணையாழி செஞ்சிருக்கு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல. உங்க வாழ்க்கையிலையும் இப்படி ஏதாவது ஒரு சின்ன பொருள் பெரிய நிகழ்வுக்கு உதவி இருந்தா அத கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
நம்ம ஏன் பின்தங்கி இருக்கோம் அப்படின்னு மனசளவுல நிறைய தடவை நினைச்சிருக்கோம். அதற்கான பதிலையும் பார்த்திருப்பீங்க. ஆயிரம் பேர் நிறைஞ்ச சபையில யாக்கியவல்கியர் மாதிரி துணிஞ்சு பேசலனா நம்ம என்னைக்கும் பத்தோட பதினொன்னா தான் இருக்கணும். துணிஞ்சு முடிவெடுக்கிறது எவ்வளவு முக்கியமோ துணிஞ்சு பேசுறதும் ரொம்பவே முக்கியம்தான். ஆயிரம் பேர் இருந்த சபையில பிரம்ம ஞானின்ற பட்டம் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. ஆனா சரியான சமயத்துல சரியான முறையில பேசின யாக்கியவல்கியருக்கு மட்டும்தான் அது கிடைச்சது. சரியான வாய்ப்பு ஒரு தடவை தான் கிடைக்கும். அதை தக்க சமயத்துல சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அதற்கான வெற்றி நிச்சயமா கிடைக்கும். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் kadhaippoma? நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நித்யா.